குட் நைட்ல இருந்து மகேஷ் ஐயாவோட டிராவல் ஆயிருக்கு ஆயிட்டு இருக்கேன். ஒவ்வொரு படத்துக்கும் நீங்க ஒரு நல்ல படம் அப்படின்னா நீங்க அதை தூக்கி கொண்டு போய் ஒரு வெற்றி படமா ஆக்குறதுக்கு பெரிய பெரிய நன்றி. இந்த படம் எங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல். இதுல வந்து ஒரு ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா சௌந்தர்யா மேம் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய ஒரு வரமா நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா நான் மற்ற படங்களுக்கு எப்படியாவது ரஜினி சாரை மீட் பண்ணிடணும் அப்படின்னு என்னோட ஆசை இருந்தது. அதை மகேஷ் ஐயாட்ட சொல்லிட்டே இருப்பேன். ஆனா இந்த படம் நான் வந்து டெக்னீஷியன் ஷோ பார்த்த உடனே மேம்கிட்ட சொன்னேன், மேம் நான் வந்து இந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையும், வெற்றிக்கு அப்புறம் எனக்கு நீங்க ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு என்ன அப்படின்னாங்க. நான் சொல்லினாலும் அது பண்ணிருப்பாங்க. ரஜினி சார் சார் நாங்க நேரில் மீட் பண்ணோம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ரஜினி சார் நான் வந்து மீட் பண்ணும்போது ஒரு சூப்பர் ஸ்டார் முகத்துல சௌந்தர்யா மேமோட அப்பாவோட சந்தோஷத்தை நான் பார்த்தேன் அன்னைக்கு. ரொம்ப எனக்கு பெருமையா இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு அப்பாக்குள்ளேயும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருப்பாங்க. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டாருக்குள்ள இருந்த அப்பாவை அன்னைக்கு நான் பார்த்ததுல ரொம்ப எனக்கு ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படியாவது சாரை மீட் பண்ணும்போது அவர் மனசுல ஒரு பத்து பர்சன்ட் இடம் பிடிச்சணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் ஒரு கவிதை எப்படியாவது சார்ட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அந்த ஐடியா வந்ததுன்னா, வைரம் சார் வந்து முத்துக்கு முத்து படத்துக்கு பாட்டு எழுதும் போகும்போது நெப்போலியன் பத்தி ஒரு ஹிஸ்டரி சொல்றாரு. அப்ப இது ரொம்ப நல்லா இருக்குங்க, இதுல வந்து நீங்க பாட்டுல கொண்டு வாங்க அப்படின்னாரு. இது எப்படி பாட்டுல கொண்டு வரணும்னு அவருக்கு அந்த டைம்ல தோணல. ஆனா சார் சொன்ன அந்த கதையை வந்து ரஜினி சார் ஸ்பார்க் ஆகி அவர் வந்து இதை நீங்க எப்படியாவது பாட்டுல கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எழுதின வரிகள் தான் மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, கடைசியில் மண் தான் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது அப்படின்னு எழுதுனேன்னு சார் வந்து வைரம் சார் சொன்னாரு. அதே ஐடியா தான் எனக்கு எப்படியாவது ஒரு கவிதையை சொல்லி சார்ட்ட இம்ப்ரெஸ் ஆகணும்னு இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அது உண்மையாலுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப மறுபடியும் உங்ககிட்ட கவிதையை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு நான் சாருக்கு நீங்க அனுப்பிச்சதா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks madam, என்னுடைய வாழ்நாள் கனவு நிறைவேறிடுச்சு. ஆஹ் அதே மாதிரி இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்லணும். மதன், கண்டிப்பா நீங்க அடுத்த படம் ரொம்ப இன்னும் கேர்ஃபுல்லா பண்ணணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த படம் பார்த்து முடிச்ச உடனே நீ நெக்ஸ்ட் கதை எழுத ஆரம்பிச்சிரு, ஏன்னா கண்டிப்பா உனக்கு அடுத்த இந்த படம் வெற்றி படம் தான் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். அதே மாதிரி அபி, என்னோட ஃபர்ஸ்ட் படம் எப்படியாவது ஜெயிச்சணும்னு நான் நானும் ஷானையாவும் அப்படி பேசிட்டு இருப்போம். அது நடந்துருச்சு அபி. அடுத்தடுத்த படங்கள் சூப்பரா சூஸ் பண்ணுங்க. ஷானையா என்னுடைய பெரிய சப்போர்ட், என்னுடைய சோல், ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. இதே நட்பு எப்பயுமே தொடரணும். மகேஷ் ஐயா, நான் ஒரு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் உங்ககிட்ட. சௌந்தர்யா மேம் ரொம்ப நன்றி மேம். காவியா, அனஸ்வரா ரொம்ப சூப்பரா பண்ணீங்க. உங்களை கண்டிப்பா ரொம்ப கொண்டாடுவாங்கன்னு ரெண்டு பேரையும் சொன்னேன், அது நடந்துட்டு இருக்கு. அடுத்த படத்துலயும் நம்ம ஜாயின் பண்றோம்னு நினைக்கிறேன். இந்த சஸ்தார் படத்துலயும் நம்ம ஒர்க் பண்றோம், அதுவும் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. சில்வர் ட்ரீ விஜய் எல்லாருக்குமே நான் வந்து ஸ்பெஷல் thanks சொல்லணும். இன்னொரு விஷயம், சரவணன் சார் சூப்பரா பண்ணியிருந்தீங்க சார். எங்க ஊர் பக்கத்து ஊருக்காரர். நாங்க வந்து பொண்டாட்டி ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வந்ததுல இருந்து எங்க ஊர் பக்கத்துலயும் ஒரு ஸ்டார் இருக்காரு அப்படின்னு நாங்க ரொம்ப பெருமையா நினைச்ச காலத்துல உங்க கூட உட்காந்து நான் வந்து சரிசமமா உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
மறுபடியும் சொல்றேன், ஊடகங்களுக்கு, மீடியா அண்ட் பிரஸுக்கு வந்து பெரிய பெரிய நன்றி. இன்னும் நிறைய படங்கள் நாங்க கண்டிப்பா இந்த கம்பெனி வழியா கொண்டு வருவாங்க. ரொம்ப இவங்க பண்ற எல்லா படமும் ரொம்ப நல்ல படமா இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நன்றி.
படத்தில் நான் சின்ன கேரக்டர் தான். இந்த சின்ன கேரக்டரையும் எழுதி எழுதி பாராட்டி நிறைய ஊடகங்களும் நிறைய பத்திரிகைக்காரங்களும் அவ்வளோ அழகாக எழுதிருந்தீங்க. எல்லாருக்கும் உங்களுக்குலாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நல்ல படம் தான் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்க, சேர்த்துட்டீங்க. இது இன்னும் நல்லபடியாக செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
கரெக்டாக கொண்டு சேர்த்த தொலைக்காட்சி, பத்திரிகை எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த படம் ஜூனியராக இருக்கும்போது வாய்ப்புகள் கம்மியாக இருந்தது. கிடைச்ச நேரத்தில் சீனியரான படம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. இந்த படக்குழுவினர் அத்தனை பேத்துக்கும் என்னுடைய நன்றி. மென்மேலும் இந்த தொடர் தொடர்ந்து இந்த வெற்றிகள் அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துல ஒரு பார்ட்டா இல்லாம ஒரு ஆடியன்ஸா பேசணும்னு ஆசைப்படுறேன். லாஸ்ட் நைட் தான் இந்த படம் பார்த்தேன். ஆஹ் இந்த படத்துல எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் பார்த்து முடிக்கும் போது I felt as if நான் ஒரு நல்ல படத்துல ஒரு பார்ட் ப்ளே பண்ணிருக்கேன். Even though it's small part, I felt really good good ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த ஜென்சி அப்படின்னாலே, இந்த இன்ஃப்ளூயன்சர் கல்ச்சர் அப்படின்னாலே, இல்ல வந்து இந்த மாடர்ன் லவ் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி I think ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இந்த படம் மூலமா அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு தோணுச்சு. அண்ட் காலங்காலமா ஒரு விஷயம் இருந்தது, அது இந்த காலகட்டத்துல மாறிட்டு வருது. நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல நடந்த நிறைய நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அது வந்து மறந்துடுவோம். நமக்கு லைஃப்ல அது நடந்ததே ஞாபகம் இருக்காது. ஆனா இன்டர்நெட் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கும். ஒரு தப்பு பண்ணா போதும், அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தாலும் அவங்க பண்ண தப்ப பயங்கரமா ஹைலைட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோம். சோ ஒரு நபர் அவங்க பண்ண தவறை தாண்டி ஞாபகத்துல வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்க ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சோ இந்த படம் அதை ரொம்ப அழகா கொண்டு போய், அந்த ஹியூமன் நேச்சரை அழகா கொண்டு போய் சேர்த்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. There are no bad people, but we do bad things. Probably அப்பப்ப அதை பண்ணிட்டு இருப்போம். ஆனா நம்மளோட ஹியூமன் குவாலிட்டியே we have the room to grow அப்படிங்கறத ரொம்ப அழகா ஒரு கருத்து, அந்த மாதிரிலாம் இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு கருத்தா இல்லாம ஒரு அழகா ஒரு காதல் கதை மூலமா அதை சொன்னதுனாலையும், அண்ட் அதையும் தாண்டி ஆஹ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப காமனா ஸ்டீரியோ டைப் பண்ணக்கூடிய விஷயங்களை ஒரு டீனேஜ் கேரக்டர்ஸ் வச்சோ இல்ல வந்து அப்பதான் they just growing, அந்த ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல இருக்கும்போது அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை ரொம்ப கருத்து மூலமா சொல்ல முடியாது. பட் அதுலயும் to be politically right, I think the writing has come out really well. And எனக்கு வந்து படம் வந்தபோது எல்லாரும் ஐய அனஸ்வரா செம்மையா பண்ணிருக்காங்க, அப்போ ஹீரோ வந்து ஒரு செம்மையா பண்ணிருக்காங்க அப்படிலாம் பார்க்கும்போது ஒருவேளை ப்ரமோஷனா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் ரொம்ப எனக்கு இருந்தது. ஏன்னா எனக்கு என்னன்னா எல்லாரும் ஒரே விஷயம் சொல்றாங்கன்னா ஒருவேளை ப்ரொமோஷனா தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு இருந்தது. ஆனா when I watched the movie I realized எந்த அளவுக்கு ஒரு கேரக்டர்ஸை வந்து இவ்வளோ பிரில்லியண்டா எழுதியிருந்தா, அது அவ்வளோ அழகா அவங்க பெர்ஃபார்மும் பண்ணியிருந்தா, everybody is falling in love with character, we just falling in love with people in the movie. So அது வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. So so very happy to be a part of this movie. நல்ல படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க. அண்ட் திரும்ப திரும்ப I think இப்போ இனிமேல் இவங்க வரும்போது எல்லாமே will be expecting a great movie. அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுக்கறது கூட ரொம்ப நல்லா தான் இருக்கு, because we really want to watch such movies. So happy to be part of this movie. Thank you so much media. ஏன்னா முதல்ல உங்களை நான் சந்தேகப்பட்டேன் ப்ரொமோஷன் தான் பண்றீங்களோன்னு. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் I am so happy that நீங்களும் இந்த படத்தை எங்க கொண்டு போய் எப்படி சேர்க்கணுமோ அந்த ஒர்க்கை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பண்ணுங்க. நான் ஒவ்வொரு நாளும் அந்த சீட்டிங்கை பார்க்கும்போது, புக்கிங்கை பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. ஆஹ் அந்த படம் படம் கொடுத்த அதே ஃபீல் இருக்கு. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் லைஃப்ல நடந்ததெல்லாம் ரீவைண்ட் பண்ணி பாக்குற மாதிரி இருந்தது. So thank you for the opportunity. Thank you media for doing a great role in this movie. Thank you so much.
For being here. Uh, firstly, thank you so much. அன்னைக்கு ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் uh, ஒரு நியூ கமராக இருந்துட்டும் uh, என்னோட பேர் மென்ஷன் பண்ணி uh, அந்த சீனை இவ்வளோ அப்ரிசியேஷனும் சப்போர்ட்டும் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. Thank you all from the bottom of my heart and thank you so much for the support. Anisha கேரக்டருக்கு கிடைக்கிற the theatre response and general audience response is so overwhelming. And uh, most importantly, our uh, producers Mahesh Anna, uh, Soundarya ma'am. Thank you so much, ma'am. Yesterday meeting Rajinikanth sir was uh, so <laughs> exciting. Thank you, ma'am, for that. Uh, Madan, everybody else on the dais. Thank you so much. Once again, thank you all.
Coming. First of all, ஆடியன்ஸுக்கு ஒரு big big thanks from our side இந்த படம் for receiving it with lots and lots of love. Thank you so much for that. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நம்ம லாஸ்ட் ஃபியூ டேஸ் நம்ம தியேட்டர் விசிட்ஸ்க்கு போனோம். இப்போ அந்த அங்கே இருக்கிற ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்த்து, அவர் கை தட்டுறதை பார்த்து, அவர் பேர் கத்துறது பார்த்து எ- என்ன ஃபீல் பண்றது தெரியல. ரொம்ப ஓவர் ஓவர்வெல்மிங்கா இருக்கு ஒரு மொமெண்ட்டும். So I just want say thanks to the audience too. அப்புறம் நம்ம எல்லா எல்லா இவெண்ட்டுக்கும் இதுதான் சொன்னது, this film is made with lot and lots of love, and அந்த மாதிரி அதை ஆடியன்ஸும் ரிசீவ் பண்ணி பண்ணிட்டீங்க. And Madan, thank you so much for giving me Monisha. Thanks, thanks a ton. And Abhi and everyone is talking about our chemistry, and I'm glad that people liked it. And Soundarya ma'am, thank you so much. And Mahesh Anna and Kavya, எல்லாரும், my cast and crew, Sean, uh, Sean sir, thank you so much. My cast and crew, it's, it was great working with everyone. And uh, two days back, uh, தலைவரை பார்த்தோம். அவரை பார்த்து அவர் சொன்ன ரெஸ்பான்ஸ் அது it meant a lot to all of us. So that's it. Thanks for receiving our film with love, and thank you, thank you so much.
நீங்கள் தான் அந்த ஷோ முடிச்சுட்டு வெளியே வந்து அஹ், என்கிட்ட அபிட்ட டீம்கிட்டலாம் பேசினது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருமே சொன்னீங்க இந்த படம் கண்டிப்பாக ஒரு வெற்றி படம்னு. அதே மாதிரி இது வெற்றி அடைஞ்சது நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks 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 all. And yeah ma'ams, மகேஷ்னா எல்லாருக்கும் ரொம்ப thanks. And team Saravanan sir எல்லாத்துக்குமே thanks. நான் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லேயே போதுமான அளவு பேசி எல்லாத்துக்கும் thanks சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதில் மிஸ் பண்ண ஒரு ரெண்டு மூணு பேரை மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது லாஸ்ட்டாக ரொம்ப தூக்கமே இல்லாமல் ஒர்க் பண்ண ஒரு மூணு பேருக்கு thanks சொல்லணும்னு நினச்சேன். இது ஷான் சார் டீம்ல இருந்த அஹ், சபரி, விஸ்வா, விஜய் அண்ணா, இவங்க எல்லாத்துக்கும் thanks. And Suren அழகிய குத்தன் மிக்சிங்ல thanks. Colourist Suresh, இவங்க யாருமே ரிலீஸ்க்கு முன்னாடி நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் தூங்காம அந்த அவுட்புட்காக ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அந்த மேடையில். ஸோ அவங்களுக்குலாம் thanks. And direction டீம்ல ஆப்வியஸ்லி இவங்க தூங்க மாட்டாங்க, அது உங்களுக்கு ப்ரீசெட்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 thanks. And yeah நான் thanks சொல்லிட்டு சொல்லிட்டேன். மக்கள் கொண்டாடுறாங்க இந்த படத்தை. அஹ் பார்க்கும்போது நிறைய இடத்துல மக்கள் இந்த படத்தை ஓன் பண்ணிக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னு அது ஸ்டோரி போடுறதை தாண்டி இந்த படத்தை எல்லாம் போய் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்றாங்க என்கிட்ட, இந்த மாதிரி நான் அன்செட் லவ் கால் பண்ணி இன்னைக்கு சொன்னேன், we are friends now அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போடய மெயின்டைன் பண்ணிக்கோங்க. Thanks. So yeah thank you all, thank you. இன்னும் படம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கறது. எல்லாத்துக்குமே எங்க டீமுக்கும் thanks, உங்க எல்லாத்துக்கும் special special thanks. Thank you all, thank you, bye.